மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு Singapore இல் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈவெண்ட்டு Singapore இல். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காட்டதுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம். வணக்கம், மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி முந்நூற்றி எழுபது பாயிண்ட் அப்பு, ஒரே பட்டாசு வெடி தான் தலால் ஸ்ட்ரீட்டில். நம்மளோட ஸ்டாக்கில் வந்து Hero மோட்டார் கார்ப்பு பத்து பர்சன்ட் அப்பு, பஜாஜ் அஞ்சு பர்சன்ட் அப்பு, மாருதி ஆறு பர்சன்ட் அப்பு, டாடா மோட்டார்ஸ் ரெண்டரை பர்சன்ட் அப்பு. ஒரே கொண்டாட்டம் தான். ஐஷர் மோட்டார்ஸ் கூட நாலு பர்சன்ட் அப்பு. இந்த ஆட்டோ இண்டெக்ஸை வச்சு மார்க்கெட்டை எங்கேயோ தூக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பேங்க் இண்டெக்ஸும் எழுநூற்றி ஐம்பது பாயிண்ட் அப்பு. என்ன நடந்ததுடா ஒரு வீக்கெண்டில் இவ்வளோ விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா மூணு விஷயங்கள். மூணு விஷயங்களில் வந்து ஒன்று, ரஷ்யாவும் ட்ரம்ப்பும் கட்டி பிடித்துட்டாங்க. அது ஒரு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் விஷயம். ஆனால் கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணி ஒன்றும் ரிசல்ட் வரல. இன்றைக்கி ஜெலன்ஸ்கியை மிரட்டுறதுக்காக வாஷிங்டனில் கூப்பிட்ருக்கிறாரு. அதனால் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸ் கட் ஆகும் அப்படிங்கிற ஒரு குஷியில் இருக்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பில் பெரியப்பா போகிற போக்கில் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜிஎஸ்டியை நான் குறைச்சிருவேன், மூணே ரேட் இருக்கும், சிகரெட் விலை ஏறாது, நாற்பது பர்சன்ட் இருந்தாலும் அங்கேயே தான் இருக்கும், பதினெட்டு பர்சன்ட் இருக்கிறதெல்லாம் அஞ்சு பர்சன்ட் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் இன்றைக்கி ஆட்டோ ஸ்டாக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டத்தில் ஏறி இருக்குது. என்ட்ரி லெவல் சேல்ஸ் எல்லாம் பயங்கரமாக பிச்சுன்னு உதறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் மார்க்கெட்டு மேலே ஏறி இருக்குது. இதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. இத்தனை நாள் என்ன சொல்லிகிட்டு இருந்தார்னா, நான் கொடுக்கறதுக்கு ரெடி, என்ன my hands are tied, but இந்த ஸ்டேட்ஸ்லாம் தான் ஒத்துக்கலை அப்படின்னு. இப்போது சில டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் நடந்துகிட்ருக்கு இந்தியாவில், நார்த் இந்தியாவில். அதுலேருந்து திசையை திருப்பத்துக்கு ஒரு ஃபுட்பால் மாதிரி ஒன்று அடிச்சிட்டாரு. டேட்டு ஒன்றும் சொல்லலை, தேர்டு குவார்ட்டரில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போதைக்கு புஷ் பண்ணிட்டார். தீபாவளி வாக்கில் நடக்கும் அப்படின்ட்டாரு. தீபாவளி அக்டோபர் டுவெண்ட்டி எர்த்து, இந்த ஃபெஸ்டிவல் சீசன், அதனால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ இது என்னென்னா, வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்லலாம் பயங்கரமாக ஓடிடுச்சு. இப்போ அது அந்த ஆன்டிசிபேஷனில் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலேருந்து செப்டம்பர் தேர்ட்டியத் வரைக்கும் சேல்ஸ் இருக்காது.
ஏன்னா என்றைக்கு அது வரும் அப்படிங்கிறதுல எல்லாரும் இப்போ வாங்குற நினச்சவெல்லாம் கூட ஹோல்ட் it அப்படின்னு வச்சுருவான். அடுத்தது இது என்னென்னா, கார்லாம் இப்போ ஃபார்ட்டி டூ பர்சன்ட்டில் இருக்குது டேக்ஸு எஸ்யூவி. அதில் பதினாறு பர்சன்ட் குறைஞ்சதுன்னா கூட, அந்த செஸ்ஸை வச்சுட்டு பதினாறு பர்சன்ட் குறைஞ்சிருச்சுன்னா கூட பயங்கரமாக இறங்கும். நியர்லி ஒரு மூணு லட்ச ரூபாய் இறங்கும். அதனால தான் இந்த ஸ்டாக்கெல்லாம் பயங்கரமாக ஏறி இருக்குது. இந்த குசியில் நம்ம இருக்கிறோம். ஆனால் இதில் ஒரு சின்ன மேட்டர் இருக்குது. இந்த மூணு லட்ச ரூபாய் இந்த மாதிரி போச்சுன்னா already direct tax income tax collection டார்கெட்டை மீட் பண்ணாமல் ஒரு மூணு நாலு பர்சன்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தியெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த செய்தியெல்லாம் மெயின் ப்ரெஸ்ஸில் வரல. டைரக்ட் டேக்ஸு ஒன் கண் நல்லா பண்ணுறது, ஆனால் ஒரு டூ பர்சன்ட் லெஸ்ஸு அப்படின்னு வந்தது. அது மாதிரி இருக்கும்போது டைரக்ட் டேக்ஸே நம்பர் பண்ண மாட்டேங்குது. இது ஏன்னா பேசிக்லி ஜெயின் ஸ்ட்ரீட்டு எஃபெக்ட்டு. ஏன்னா அந்த எஸ்டிடிலாம் கூட அதில் தான் கவுண்ட் ஆகும். அதனால தான் நம்ம உடனே தம்பத்தா தாம்பாளத்தை பூர்ணக்கும்ப மரியாதை பண்ணி நம்ம திரும்பி ஜெயின் ஸ்ட்ரீட்டை வாங்க ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அப்படி ட்ரேட் பண்ணுறச்ச கூட பழையில இருந்த வால்யூமு இப்போ இல்லை. அதனால் டைரக்ட் இன்கம் டேக்ஸு பெருசாக எகிராதுன்னு நம்மளுக்கு நிச்சயமாயிடுச்சு. இது மாதிரி சமயத்தில் நியர்லி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இது கேல்குலேஷனு ஜிஎஸ்டி ரெவன்யூ அடிபடும். இருபது பர்சன்ட் ஜிஎஸ்டி ரெவன்யூ அடிபட்டால் அது ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டேட்டோட ரெவன்யூவில் அடிபடும், சென்ட்ரலுக்கும் அடிபடும். சென்ட்ரல் எங்கேயாவது அட்ஜஸ்ட் பண்ணி கடன் எவ்வளோ வேணால் வாங்கலாம், வாங்கிடும். ஸ்டேட்டுக்கு தான் நீங்கள் பயங்கரமாக லிமிட்டேஷன் வச்சுருக்கீங்க, ஃபைனான்ஸ் கமிஷன் மூலமாக செக் வச்சுருக்கீங்க, லோன் வாங்க முடியாதுன்னு. அப்போ ஸ்டேட்டை தான் எப்படி ஒத்துப்பான் இந்த டேக்ஸுக்குன்னு ஒரே மீட்டிங்கில் அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதனால இந்த ஓவர் ஹைப்பில் இருக்கும். தீபாவளிக்குள்ளே வருமானு எனக்கு சந்தேகம். அப்படியே அது தீபாவளிக்குள்ளே வந்துடுச்சு, விலைவாசிலாம் குறைஞ்சா அடுத்த வருஷம் என்ன ஆகுங்கிறதுக்கு நான் இப்போ சொல்லிடுறேன். ஒரேடியாக ஜிஎஸ்டி வருவாய் குறைஞ்சிதுன்னு வைங்க, கவர்மெண்ட் பட்ஜெட்டில் ஒன்று தான் அன்சர்டனு, எது வருவாய் தான் அன்சர்டனு, எக்ஸ்பென்சஸ் சர்டனு. ஸோ அதனால் வருவாய் குறைஞ்சிது, எக்ஸ்பென்சஸ் அங்கேயே இருந்ததுன்னா ஃபிஸ்கல் டெபிசிட்டுங்கிறது ஸ்டேட்டுக்கும் சென்டருக்கும் ஏறும். அப்படின்னா இன்னும் கடன் வாங்கணும், இன்னும் நோட்டடிக்கணும். அப்படின்னா விலைவாசி ஏறும். விலைவாசி ஏறும்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏறும். ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ இவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண அப்புறம் கூட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படியே மெதுவாக ஹோம் லோன் ரேட்டை கொஞ்சம் ஏற்றி விட்டுருக்கிறான். அது ஏன்னு யாரும் கேட்கல.
கேட்டால் தேச துரோகி ஆகிடுவோம். எப்படி சார் இந்த ஆர்பிஐ ரேட்டெல்லாம் குறைக்கும் போது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மட்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் என்ன அர்த்தம்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னா, இது இப்போ இன்ஃப்ளேஷன், கோர் இன்ஃப்ளேஷன் ஆல்ரெடி நாலு பர்சன்டில் இருக்குது. இப்போ இந்த கட்டு வந்துருச்சுன்னா கோர் இன்ஃப்ளேஷன் வந்து இன்னும் ஏறும், ஏறினா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும். ஸோ இது வந்து ஒரு ஒரு சைடில் ஓடிட்டுருக்கு. இன்னொரு சைடில் தங்கம் மேலே ஃப்ளாட்டாக இருக்குது, அதே நைன் தௌசண்ட் டூ செவன்ட்டி ஃபைவ்ல தொங்கிட்டு இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து எப்படி போட்டாலும் heads I win tails you lose game. இந்த பஜாஜ், Hero இதெல்லாம் நம்ம நல்ல பொசிஷன் எடுத்து கும்ஸாக உட்காந்துன்னு இருக்கிறோம். ஸோ அப்படி டாஸில் போட்டு ஹெட்ஸ் வந்தால் இதெல்லாம் ஏறிடும், டெய்ல்ஸ் வந்ததுன்னா அந்த சைடில் கோல்டு ஏறிடும். நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். கோல்டு ஏறினாலும் எப்படியும் ஏறும், இன்னும் ஃபாஸ்ட்டாக ஏறும். அந்த கோல்டுக்கு அகேன்ஸ்டாக லோன் கொடுக்குறவங்க கன்சிடர் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் எப்படி இருந்தாலும் நீங்கள் நல்ல சேஃப் பொசிஷனில் இருக்கும். அது என்ன, அது கோல்டு ஏறி கோல்டு ஸ்டாக்ஸ் ஏறுதா இல்லை ஆட்டோ ஸ்டாக்ஸ் ஏறுதா அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. அதே மாதிரி ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணுவோம். ITC இன்றைக்கி வந்து பெருசாக விழவும் இல்லை, ஏறவும் இல்லை, அண்டர் வேல்யூடாக இருக்குது. உங்கள் கண்ணு அதில் பட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி மேரிகோவோட எம்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் தேங்காய் எண்ணெய் எடிபிள் ஆயில் பிஸ்னஸோட ஃபுட்டு பிஸ்னஸ் பெருசாகிடும், அதனால் Parachute ஆயிலோட சஃபோலா பிராண்டு பெருசாகிடும் நாலு வருஷத்துலன்னு சொல்லியிருக்கிறாரு. மேரிகோட வேல்யூவேஷனை எட்டி பாருங்கள், டி ITC யோட வேல்யூவேஷனை எட்டி பாருங்கள், ரெண்டுத்தையும் பார்த்துட்டு நீங்களே டிசைட் பண்ணுங்கள் இதை கன்சிடர் பண்ணலாமா பண்ண வேணாமான்னு. அடுத்தது Spandana ஸ்பூர்த்தியோட ரிசல்ட்டு முந்நூறு கோடி லாஸு. பேசிக்லி என்னென்னா எவ்வளோ முடியுமோ என்பிஏ ரைட் ஆஃப் பண்ணினே இருக்கிறாங்க. ஆனால் இப்போ ரிக்கவரி கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. ஐநூறு கோடி நாங்கள் எழுதின லாஸில் ரிக்கவர் பண்ணுவோம், அது டேக்ஸ் டெஃபர்ட் அசெட்டு, பின்னாடி எங்களுக்கு டேக்ஸில் அது யூஸ் ஆகும், ப்ராஃபிட்டபுளாக நாங்கள் வந்து ப்ராஃபிட்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அவங்க ரைட்ஸ் இஷ்யூவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால் பல ப்ரோக்கரேஜுங்க வந்து அதை திரும்பி எழுநூற்றி ஐம்பது எட்நூறு போகும்னு ப்ரோக்கரேஜஸ் நியூஸ் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் வேணாம். ஸோ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருப்போம். அது இரநூத்தி இருபது கீழே போனால் பார்க்கலாம், இப்போதைக்கு கன்சிடர் பண்ண வேணாம். அசோக் லேலண்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ப்ராஃபிட் பதிமூணு பர்சன்ட் ஏறி இருக்குது, ரெவன்யூ ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்குது. நாங்கள் எங்களோட ம ஹெவி வெஹிக்கிளோட ஷேர் வந்து ஒன்றரை பர்சன்ட் ஏறி நாங்கள் முப்பது பர்சன்ட்டில் இருக்கோம் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெவன்யூ ஏறி இருக்குது, ஏன் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது, கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இது ப்ராஃபிட்ஸ் ஏறி இருக்குன்னா எப்படி ப்ராஃபிட்ஸ் ஏறி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். காஸ்ட் கம்ப்ரெஷன்றதுனால தான் ப்ராஃபிட் ஏறி இருக்கும். எனவே இதை நம்ம ரொம்ப நாள் கன்சிடரும் பண்ணலை. என்றைக்கோ நம்ம பண்ணது ஒன்றுக்கு நாலு ஆயிடுச்சு. ஹாப்பியாக இருப்போம். இந்த ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி தான் ரெக்கார்ட் டேட் அப்படின்னு ஹெச்டிஎஃப்சி பேங்க் சொல்லியிருக்கிறான். எதுக்குன்னா ஒன் is to one போனஸுக்கு. So அந்த செய்தியும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறமா Amara Raja வந்து இந்த வருஷம் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே விழுந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் விழும். ஏன்னா அவங்க வந்து லித்தியம் அயான் பேட்டரியில் பெருசாக பெட் பண்ணி பணத்தெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி டெவலப்மெண்ட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இந்த செகண்ட் ஹேண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பேட்டரியில் அவங்களுக்கு இம் சீப் இம்போர்ட்ஸ் ஃப்ரம் தாய்லாண்டு இது மாதிரி ஊரில் இருந்தால் காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த மார்க்கெட் சரியாகிற வரைக்கும் இந்த டிக்ளைன் விழும். இன்னொரு பத்து பர்சன்ட் விழுந்தால் நம்ம இதை கன்சிடர் பண்ணணுமா வேணாமான்னு பார்ப்போம். எல்லோரும் நம்ம என்ன சொல்கிறோம், கஷ்டப்பட்டு ச நம்ம அண்ணன் வந்து அண்ணன் நல்லா பண்ணி இங்கே எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் அண்ணன் டாலர் ரொம்ப விழாமல் இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்துட்ருக்கிறாரு. கொஞ்சம் நீங்கள் யூரோ பக்கமும் ஸ்விஸ் ஃப்ராங்க் பக்கமும் உங்கள் கண்ணை திருப்பினீங்கன்னா எவ்வளோ தூரம் கீழே விழுந்திருக்குன்னு தெரியும். கிரேட் பிரிட்டன் பார்த்தீங்கன்னா அதிலோட பிரிட்டிஷ் பவுண்டோட எவ்வளோ விழுந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூபா நிலைமை என்னங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். நம்ம எப்போதும் டாலரை பார்க்கறதுனால இது இது ரெண்டுத்தையும் நம்ம கண்ணில் படாமல் போயிடுச்சு. ஆக்சுவலாக டாலரே பத்து பர்சன்ட் டிக்ளைன் ஆயிருக்கு இந்த பீரியடில். இருந்தாலும் நம்ம வந்து டாலரோட மூணு பர்சன்ட் டிக்ளைன் பண்ணிட்டோம்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறோம். இது அண்ணன் டாலர் விற்றதுனால வந்தது. இல்லை இன்னும் ஃபாஸ்ட்டாக இன்னும் பெட்டராக விழுந்திருக்கும். இது ஏன் விழுதுன்னா நம்ம பேசிக்லி எக்ஸ்போர்ட் பண்ணாமல் கேபிட்டல் ஃப்ளோஸை நம்பி இருக்கிறோம் ரிசர்வ்ஸுக்கு. இப்போ அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்து இந்தியாவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் கட் பண்ணதுனால கேபிட்டல் ஃப்ளோஸ் ரிவர்ஸ் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கும் எஃப்ஐஐ விற்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இருபத்தோராயிரம் கோடி விற்றுருக்குறாங்க. இந்த ஹையர் ப்ரைஸஸில் இன்னும் விற்பாங்க. இந்த விற்ற ஃப்ரென்சியில் ஒரு பெரிய ஸ்டாக்கு டாட்டாவோட க்ரௌன் ஜெல்லு அஞ்சரை லட்சம் கோடி கிட்ட போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஆறு லட்சம் கோடி வேல்யூவேஷன் போயிடுச்சு. முப்பத்தி நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இது பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் வந்த ரெக்கார்டு. ரெண்டாயிரத்தி எட்டில் அது ஃபிஃப்டி பர்சன்ட் விழுந்து அறுபத்தி மூணு, that is போனஸே கன்சிடர் பண்ணி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு வந்தது. ஸோ இது டிசிஎஸ். இது இன்னும் கொஞ்சம் க கரெக்டாகி த்ரீ கீழே போயிடுச்சுன்னா நம்மளும் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் த்ரீ கீழே போனால் தான் பெட்டராக இருக்கும். விழுமானா நிச்சயமாக விழும். ஏன்னா எஃப்ஐஐ விற்றுக்கிட்டே இருக்கிறான், ஹாப்பியாக அதை விற்று தள்ளிட்டு இருக்கிறான்.
அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இது மூணாவது காரணம். ஏன்னா ரெண்டாவது காரணத்துக்கு அப்புறமே நான் இன்றைக்கி ப்ரெசன்டேஷனில் போயிட்டேன். நம்மளோட கிரெடிட் ரேட்டிங்கை பிபி மைனஸ்லேருந்து பிபிபி ஆக்கியிருக்கிறாங்க. அது ஒரு நற்செய்தி. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லிட்டான்னா, டாடா மோட்டார்ஸ் வந்து இவாக்கோ வாங்கிறதுனால அவங்க கிரெடிட் ரேட்டிங்லாம் அடிபடாது, அது தனி கம்பெனி ஆகிடும். இவாக்கோ வாங்க வாங்கிறதுனால அவங்க டேர்ன் ஓவர் டபுள் ஆகும். அதனால் உலக லெவலில் இது வந்து ஒரு பெரிய கம்பெனியாக எமர்ஜ் ஆகும். பக்கார் டிராக்டருக்கு அப்புறம் இது ஒரு பெரிய கம்பெனியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பக்கார் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓன்டு அமெரிக்காவில் லிஸ்டான ஒரு கம்பெனி. ஸோ அது வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் வெஹிக்கிள் கம்பெனி. டிராக்டர்னு ஒரு பெரிய கம்பெனி. அதே மாதிரி ஒரு பெரிய க கமர்ஷியல் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரர் டொயோட்டாவில் ஹோலி ஓன் சப்சிடரியாக இருக்குது. நம்ம டொயோட்டா கன்சிடர் பண்ணதுனால அதுவும் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிது. ஓவராலாக இன்றைக்கி மார்க்கெட்டில் இதுதான் செய்தி. இன்றைக்கி ஜெலன்ஸ்கி வந்து கூட நாலு யூரோப்பியன் ஆளுங்களை கூட கூட்டிகிட்டு வராரு. தனியாக வந்தால் நீ மிரட்டிடுவ, நாலு பேரை கூப்பிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. பேசிக்லி இது வரைக்கும் பிடிச்ச இடத்தெல்லாம் அவனுக்கே விட்டு கொடுன்னு trump சொல்லுவார். அதெல்லாம் முடியாதுன்னு இவங்க பேசுவாங்க. அதனால் எப்படி என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த ட்ரம்ப்பும் புட்டினையும் பார்த்து சந்தித்ததை பற்றி நான் பேசலன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. ஆக்சுவலி வந்து அன்றைக்கே பீரிச்சில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஃபுல் டீட்டெயில்டு. அதை கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை ஃபுல்லாக பார்த்துருங்க. இதுதான் இன்றைக்கி செய்தி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் money pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.